ஸோ லீமாவோட சிட்டி சென்டர், இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா மிரா ஃப்ளோரஸ். ஸோ இதுதான் பொலிவியா எம்பசி, எஸ்டாசியோ கம்யூனிட்டி பொலிவியன். இந்தியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விசா ஆன் அரைவல் தராங்க பொலிவியாவுக்கு. பார்டரில் போய் வாங்கினீங்கன்னா நூற்றி அறுபது டாலர். அதே நீங்கள் எம்பசியில் வாங்கினீங்க பொலிவியா பார்டர் விசா இருக்கிறது வந்து கொஞ்சம் அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும், இருபது ஜிபி இன்டர்நெட்டு, டாக் time five hundred minutes. இது வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் மந்த். டூரிஸ்ட்டாக நீங்கள் வரீங்கன்னா அந்த முப்பது நாள் ஜிபி தான் வாங்க முடியும். இங்கே நீங்கள் தங்குறீங்கன்னா கான்ட்ராக்ட் வாங்கிக்கலாம். என்னதான் உங்களுக்கு வந்து பாஷை தெரியலனா கூட நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ண முன் வராங்க. ஆக இவ்வளோ தூரம் கடந்து நம்ம ஊர் ஃபிளாகை பார்க்கறது நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா. பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து அந்த ஸ்பானிஷ் ஸ்டைல் தாங்க மொத்தமாவே. உங்களுக்கு அந்த பில்டிங்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லா. சிக்கனா மட்டனா பேக்கான் தான் இருக்கு. பேக்கான் நம்ம சாப்பிட மாட்டோமே, பேக்கானா பன்னிக்கறி. ஐயோ நாளைக்கு நியூ இயருக்கு இங்கே தான் செலிப்ரேஷனா, செம்மையா இருக்குல்ல. குட் மார்னிங் மக்களே, welcome back to my channel Marvellous Destiny. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா லீமா, லீமா லைக் சிட்டி சென்டரான மிரா ஃப்ளோரஸ் சென்டர்ல இருக்கோம். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா ஃபுல் சிட்டி சென்டர். ஸோ இன்னைக்கு இவ்வளோ காலையில் என்ன எங்கே போயிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம் கார்டு வாங்கணும். ஸோ இந்த மாதிரி கிளாரோன்னு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த சிம் கார்டு வாங்க தான் நான் போயிட்டு இருக்கேன். இப்போ சிம் கார்டு வாங்கிட்டு அங்கேருந்து பொலிவியா எம்பசிக்கு நான் போகிறேன். ஸோ பொலிவியா எம்பசியை போயிட்டு நான் போயிட்டு நான் வெளியே வந்து சொல்கிறேன் உங்களுக்கு என்ன ப்ராசஸ் என்ன இது எல்லாமே. ஸோ எம்பசிஸ்குள்ளே வந்து வீடியோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி not allowed. பாஸ்போர்ட்லாம் எடுத்துட்டேன், எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு தான் இருக்கேன். முதல்ல சிம் கார்டு வாங்கிரும். சிம் கார்டு வாங்கினா தான் நமக்கு வந்து எனர்ஜி, கை ரெண்டு கை ஒரு கை வந்த மாதிரி தான் அந்த அந்த மாதிரி இருக்கும் நமக்கு. ஸோ லீமாவோட சிட்டி சென்டர், இந்த ஏரியா பேர் பார்த்தீங்கன்னா மிரா ஃப்ளோரஸ். நம்ம இருக்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா பசிபிக் ஓஷன் கடைக்காரன், பசிபிக் ஓஷன் பக்கத்தில் இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு பசிபிக் ஓஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பக்கத்தில் ரெண்டு மூணு பிளேசஸ் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க லீமாவை டிஜிட்டலாக பயணிப்போம். இன்னைக்கு லீமாவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். ஸோ இன்னையோட கரண்ட் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் டிகிரிஸ். ஜஸ்ட் நம்ம ஒரு சென்னையில் இருக்க மாதிரி தான் இருக்கும் நமக்கு. நார்மல் கிளைமேட் தான், அவ்வளோ கோல்டு கிடையாது. ஸோ இங்கே ஈக்குவேட்டர் கீழே இருக்கும்போது சம்மர், நான் இதை சொன்னல. ஸோ ஈக்குவேட்டர் கீழே இருக்கும்போது சம்மர் நமக்கு. இந்த லீமாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. லைக் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்லேருந்து கேஎஃப்சிஸ்லேருந்து ஸ்டார்பக்ஸ்லேருந்து ஸோ எல்லாமே இருக்குது. ஸோ சிம் கார்டு வாங்கலாம் கடைக்கு வந்திருக்கோம் நம்ம. என்ன பிளானு என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுப்போம். ஸோ நம்ம டோக்கன் கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லி.
ஏர்போர்ட்டில் வாங்கினா சொல்லியிருப்பேன், சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா Peru செல் தான் இருக்குது, நெட்ஒர்க் அவ்வளோ நல்லா வராது, நீங்கள் கிளாரோ வாங்கிக்காங்க சிட்டி சென்டர் போய். நைட் வரதுக்கு பதினொரு மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து சிம் கார்டு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வாங்க வந்திருக்கோம். ஸோ வெயிட் பண்ணுவோம் நம்ம டேர்னுக்கு. நம்ம டேர்ன் வந்தோடனே போக வேண்டியதுதான். எஃப் சி செவன்டீனுங்க, இப்போ தான் சி டென் வந்து சி தேர்ட்டீன் போயிருக்கு. சி செவன்டீன் வெயிட் பண்ணுவோம். நம்ம ஊரில் வோடாஃபோன் ஏர்டெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதே மாதிரி தான் வந்து இங்கே. என்ன பிளான்? எனக்கு தெரிஞ்சு ஐஆர்ஜிபி எடுக்கிறது நல்ல பிளான் நினைக்கிறேன். என்ன பிளான் மட்டும் விசாரிச்சுப்போம். பாருங்க, நம்ம கடை மேலே இருக்கு. இன்னும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெயிட் time சொல்லியிருக்காங்க நமக்கு. இப்போ தான் சி ஃபோர்டீன் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணுவோம். இன்னும் தெரில எத்தனை நிமிஷம் ஆகும்னு. இன்னும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ரொம்ப பிஸியாக இருக்குங்க. காலையில் நைன் ஓ கிளாக் தான் எல்லாரும் ஓப்பனிங் பண்ணுறாங்க. எல்லாருமே நைன் ஓ கிளாக் தான் வராங்க. அதுக்கு முன்னாடி யாருமே நடமாடுறது கிடையாது. பார்த்த வரைக்கும் ரோடே கொஞ்சம் எம்டியாக தான் இருக்குது. நைன் ஓ கிளாக்லாம் முன்னாடி எயிட் ஓ கிளாக்லாம் தான் ஸ்டார்ட் ஆகிறாங்க. எயிட் அப்படியே ஸ்டார்ட் ஆகி நைன் ஓ கிளாக் தான் எல்லாருமே வராங்க. நைட் ஆனால் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் எல்லாரும் ஒர்க் பண்ணுறாங்க. பிஸியாக இருக்கு நான் சொல்ல வரேன். நடமாட்டம் நிறைய இருக்குது. இந்த நைட் நம்ம பார்த்தோம், இறங்கும் போது நான் பார்த்தோம். ஸோ அந்த மாதிரி நடமாட்டங்கள் நிறைய இருக்கு. இப்போ இன்னொரு பத்து நிமிஷம் எல்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இது முடிச்சுட்டு பொலிவியா எம்பசி வைப்பேன். சி சிக்ஸ்டீன் வந்துருச்சு. நெக்ஸ்ட் நம்ம தான் நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பிளான்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. நாற்பத்தஞ்சு சோல்ஸ், நாற்பத்தஞ்சு சோல்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது ஜிபி. ஸோ ஒரு சோல் நான் எவ்வளோ சொன்னேன், இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்னா, ஸோ இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு வச்சா கூட எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு நாற்பத்தஞ்சு, ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும். இருபது G B internet, talk time five hundred minutes, validity பார்த்தீங்கன்னா ஒன் மந்த். ஓகே, மேட்ருக்கு வரேன். இங்கே Peruவில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூரிஸ்ட்டாக நீங்கள் வரீங்கன்னா அந்த முப்பது நாள் ஜிபி தான் வாங்க முடியும். இங்கே நீங்கள் தங்குறீங்கன்னா கான்ட்ராக்ட் வாங்கிக்கலாம். இங்கே இங்கே டூரிஸ்ட்டாக வரனால இங்கே இன்டர்நெட் ரொம்ப கம்மியாக தராங்க. அதனால நான் என்ன பண்ணேன், மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். மூணாயிரம் ரூபாய் நான் எவ்வளோ அறுபது ஜிபிக்கு இன்டர்நெட் வாங்கியிருக்கேன். நான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம், ஃபைவ் ஜி இன்டர்நெட்டு, நட்ட நடுவில் எங்கே இருப்போம்னு தெரியாது. ஸோ நானே வேணாம், ஏன்னா இருபது ஜிபி பத்தாதுங்க. ஸோ ஏழு நம்ம இருக்க போகிற ஏழு நாள், ஏழு இன்ட்டு மூணு போட்டால் கூட இருபது ஜி இருபத்தொரு ஜிபி வரும். எக்ஸ்ட்ரா நான் ஒரு நாற்பது ஜிபி சேர்த்து வாங்குறேன். நான் அப்லோட் பண்ணுறோம் வீடியோஸு, ஸோ எல்லாமே நடக்குது. ஸோ எந்த வித லேகும் எந்த வித கஷ்டம் கஷ்டம் வந்துடக்கூடாது. மச்சு பிச்சு போகும்போதோ இல்லை வந்து இறங்க போகும்போதோ. ஸோ அதனால் நாற்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு மொத்தம் நாற்பத்தஞ்சு இன்ட்டு ரெண்டு மூணு மூணு பேக்கேஜாக வாங்கிட்டேன். பாஸ்போர்ட் கொடுத்து வாங்கியாச்சு. ஸோ நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் இது ஒரு கம்மியாக இருக்கல கம்மியான பேக்கேஜ் பார்த்தா இந்த கிளாரோ கம்பெனியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறு ஜிபி தான் கம்மியாக இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு ஒரு பத்து பார்த்தீங்களா, நாற்பத்தஞ்சு ஒரு இருபது கணக்கு பண்ணி பார்த்துக்கலாம். ஒரு சோல்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா.
ஃபைவ் ஜி நெட்ஒர்க் தான். ஸோ உங்களுக்கு அட்டகாசமான நெட்ஒர்க் கிடைக்குதா இல்லைன்றதை நம்ம பார்த்துருவோம். ஏன்னா எல்லாருமே இந்த கிளாரோ தான் ரெக்கமெண்ட் பண்ணாங்க, கொஞ்சம் அதிகம் தான் கூட. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பீட்டல் இருக்குது, Peru சிம் இருக்குது, அதெல்லாமே கொஞ்சம் கம்மியாக தான் தருவாங்க உங்களுக்கு. இது கவரேஜ் நல்லா இருக்கும்னாங்க. ஸோ நல்லா இது வாங்கிட்டோம். After this twenty G B, the first twenty G B gets over, automatically another twenty G B becomes, right?
Eh, for
For the
mm,
no, I'm saying this twenty G B finishes and next twenty G B comes automatically, or should I call all together?
yeah. No, no, all together. Uh-huh. You you pay the the, the thirty-three dollars.
Uh, so
Yeah, eh, claro, your plane, all plane together.
so I get total ninety-nine all plan together.
Uh-huh.
That's not uh, then no problem.
Validate one month, all, all. No problem. Uh-huh. It's all, okay.
Ah, okay, okay.
Ujú. Sí, le estoy explicando que todo es en un solo mes. O sea, el
I like I thought after uh, after this separate separate.
claro, you you be- before return eh,
Uh,
Claro, lo otro es,
fourteen soles or fifty soles or new eighteen soles, ¿no?
porque lo otro es este, recarga veinte, le dan este, cuarenta, le dan veinte gigas, se acaba y ya él recarga nada más nuevamente cuarenta.
veinte, claro. Ajá. The return is first twenty gigabytes first. Uh, finish a new for twenty gigabytes, a new, uh-huh, uh, yes, other, other.
Aut- automatic, automatic, ah, automatic.
<laughs> Uh-huh.
Gracias, sir.
No problem, sir. No problem, sir.
Ah, gracias.
<laughs>
So பார்த்தீங்கன்னா இப்போ எம்பசி போயிடுவோம் நம்ம. ஏன்னா வந்து இங்கே பாஸ்போர்ட் வேறு வச்சிட்டு இருக்கேன் கையில். ஸோ அதனால் என்ன பண்ணோம்னா சிம் கார்டு போட்டோம். ஸோ அறுபது ஜிபி சிம் கார்டு போட்டுட்டு அப்படிங்கிறது எம்பசி போயிட்டு இருக்கோம். நான் பஸ்ஸு கேட்டேன், கூகுள் ஒரு மாதிரி காட்டுது, நேரில் ஒரு மாதிரி காட்டுது. சரி கேப் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து சோலனாஸ் தான் கேட்டாங்க, இரநூத்தி இருபது ரூபா கேட்டாங்க இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகிறதுக்கு. சரி ஓகே வாங்க போயிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ இறங்கிட்டோம் நம்ம. பொலிவியாவுக்கு போயிட்டு எம்பசி பொலிவியாவுக்கு போயிட்டு ஸோ பாஸ்போர்ட் கொடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் பண்ணுவாங்க தெரியாது, எவ்வளோ ஸ்டாம்ப் பண்ணுவாங்களா என்ன ஏதுன்னு சீரியஸாக கதை தெரியாது. ஸோ அதனால முதல்ல பாஸ்போர்ட்டை போய் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஸ்டாம்ப் பண்ணிட்டா ஒரு பெரும் மூச்சு விட்டுறோம் நம்ம பொலிவியா எம்பசியில். இங்கே பாருங்க. ஸோ காலை நேற்று நைட்டு உங்களுக்கு சரியாக காமிச்சிருக்க முடியாது, ஏன்னா நைட்டு ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சு, அதனால வெளியில் தெரியாது உங்களுக்கு. பட் மார்னிங் வியூஸ் நைஸுங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மக்கள்லாமே ரொம்ப சொல்கிற ஹெல்பிங் டெண்டன்சியோட நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் என்ன பண்ணணும்னா பார்த்து ஆர்கியூ பண்ணி வாங்கினு வச்சுக்கோங்களேன் சார், வாங்கல சார். என்னதான் உங்களுக்கு வந்து பாஷை தெரியலனா கூட நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ண முன் வராங்க. மிரா ஃப்ளோர் நம்ம இருக்க பேர் ஏரியா பேர் மிரா ஃப்ளோரசஸ். நிறைய tourist information, Machu Picchu centre, money exchange, free wifi எல்லாமே உங்களுக்கு இருக்குது. ஸோ வாங்க எம்பசி நோக்கி நம்ம போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா பொலிவியா எம்பசிக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதான் Bolivia embassy, Embajada of Boliviaன்னு போட்டிருக்க பாருங்க. ஸோ நான் வந்து டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு முடிச்சு நான் பேசுகிறேன். கூடிய விரைவில் சந்திப்போம் மக்களே. பொலிவியா விசா சக்ஸஸ்ஃபுல்லாக வாங்கிட்டு நான் பேசுகிறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து விசா பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. மொத்த ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுங்க. என்ன பண்ணணும்னா நான் வெப்சைட்டில் கீழே லிங்க் டிஸ்கிரிப்ஷன் தரேன். ஸோ பொலிவியா வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஒன்று நீங்கள் ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அப்லோட் பண்ணிடணும். முதல்ல நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு எந்த எம்பசியில் நீங்கள் சப்மிட் பண்ண போறீங்கன்றதை முதல்ல மென்ஷன் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் பொலிவியா எம்பசி, எஸ்டாசியோ கம்யூனிட்டி பொலிவியான்னு போட்டிருக்க போகிறாங்க. ஸோ வெளியே வெளியே எம்பசி வந்தீங்கன்னா முதல்ல வந்து இங்கே என்ட்ரன்ஸில் வந்து நீங்கள் வந்து உங்கள் பாஸ்போர்ட்டு அந்த ஃபார்ம் பேஜெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே வந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்க பேஜ் பிரிண்ட் பண்ணி கொடுத்துவாங்க. இந்தியன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விசா ஆன் அரைவல் தராங்க பொலிவியாவுக்கு. பொலிவியாவில் என்ன பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா சலாடி ஒயினி, ஸோ வந்து அமேசானாஸ்லாம் நிறைய இருக்குது பொலிவியாவில் பார்க்கறதுக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கணும்னா பொலிவியாக்குள்ளே போனால் விசா ஆன் அரைவல் வாங்கலாம். பார்டரில் போய் வாங்கினீங்கன்னா நூற்றி அறுபது டாலர். எவ்வளோ? ஒன் சிக்ஸ்டி டாலர்ஸ் பார்டரில் போய் வாங்கினா. அதே நீங்கள் எம்பசியில் வாங்கினீங்க வச்சுங்களேன், வெறும் முப்பது டாலர் தான். ஓகேங்களா? நான் முப்பது டாலர் பே பண்ணேன், விசா கொடுத்துட்டாங்க. ஸ்டிக்கர் விசா போட்டு பாஸ்போர்ட்டில் அடித்து கொடுத்துட்டாங்க. மேக் ஷூர் ஒன்று ஒரு பிளாங்க் ஸ்பேஸ், ஒரு பா ஒரு பாஸ்போர்ட்டில் ஒரு பிளாங்க் பேஜ் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ பொலிவியா விசாவில் உங்களுக்கு அடிச்சு கொடுத்துருவாங்க. இதாங்க மேட்ரு. பார்டரில் போய் வாங்கினா நூற்றி அறுபது டாலர் மிச்சம் பண்ணுறதுக்கு இங்கே முப்பது டாலர்ல நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். கசானி பார்டரில் தான் நீங்கள் வந்து வாங்க வாங்குறதுக்கு இருக்கும். ஸோ கசானி பார்டரில் வந்து லேண்ட் கிராஸ் பார்டர் பார்டரில் கிராஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த கா பார்டரில் போய் வாங்கினா நூற்றி அறுபது டாலர் எங்கே வாங்குவான்னு சொல்லிட்டு ஸோ இங்கேயே நமக்கு வந்து ஸ்டாம்பிங் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் மேட்ரு. ஸோ அதனால தான் இங்கே வந்து நம்ம பொலிவியா Embajada de Bolivia வந்து இங்கே வந்து வாங்கணும். ஸோ வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த ரோட்டில். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பொலிவியா ஃப்ளாக் உங்களுக்கு உள்ளே அந்த வீடியோ போடுறேன், அது உள்ளே உட்காந்த உட்காந்த இடம். ஸோ அதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சும்மா வந்து உள்ளே வந்து சேர்லாம் போட்டிருக்காங்க, உட்காந்துட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு Peruவில் வாங்கிக்கோங்க. எம்பசிஸில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Peruவில் இருக்குது. Peruவில் பார்த்தீங்கன்னா லீமாவில் இருக்குது. லீமாவில் பார்த்தீங்கன்னா குஸ்கோவில் இருக்குது. அப்புறம் இந்த இடத்துல எம்பசிஸில் இருக்குது. ஸோ வீசனா தான் விசா நார்மல்னாலும் உங்களுக்கு ஸ்டிக்கர் தான் தருவாங்க பாஸ்போர்ட்டில். ஸோ ஸ்டிக்கர் அடித்து தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. வந்தீங்கன்னா இதுதான் எம்பசி. இதோட அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல எல்லாம் நான் கொடுக்குறேன். ஸோ அந்த பொலிவியா எம்பசி லீமாவில் இருக்குங்க. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இங்கேருந்து நம்ம ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் போய்ட்டு பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு ஒரு செம்மையான வியூ ஒன்று காட்டுறதுக்கு போகிறேன். ஸோ ஒரு ஹொயான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஓல்டு ஆர்கியாலஜிக்கல் டவுன் இருக்குது. நம்ம ஹோட்டல்லேருந்தே பக்கத்தில் தான். ஸோ அங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டு போயிடுவோம் நம்ம. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து பார்டரில் வீசா இருக்கிறது வந்து இந்த பொலிவியா பார்டர் விசா இருக்கிறது வந்து கொஞ்சம் அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது அதில், பேங்க் ஸ்டேட்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாஸ்போர்ட் காப்பி எல்லாத்தையும் அவங்க வாங்கிட்டாங்க. ஐட்னரி என்னெல்லாம் பண்ண போகிற ஐட்னரி, ஸோ எல்லாத்தையுமே அவங்க வாங்கிட்டாங்க. வாங்கினதுக்கப்புறமா எனக்கு திருப்பி வரும்போது பாஸ்போர்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க. ஸோ எல்லா ஐட்னரி டாக்குமெண்ட்ஸ்லாம் பக்காவாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பார்டரில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசா நதிவில் அங்கே உட்காந்து அது பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், பஸ்ஸு கிளம்பிடும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பார்டரில் வாங்க வாங்காமல் எம்பசியில் நியரஸ்ட் எம்பசி ஒரு நாள் Peruவில் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வேலை தாங்க இது, வந்துட்டீங்கன்னா போயிடலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பஸ்ஸு போட்டுடலாம். ஏதோ ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் வாக் காட்டுது, தெரியுதா உங்களுக்கு? சிக்ஸ் மினிட்ஸ் வாக் காட்டுது. நேராக போயிடலாம் நம்ம.
First impression of Peru படி பார்த்தீங்கன்னா, Peru ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் ஆஃப் Peruவில் பார்த்தீங்கன்னா, Peru பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஸ்பானிஷ் ஃபீல் கிடைக்குது. ஏன் ஒரு ஸ்பானிஷ் ஃபீல் கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராஸ் பண்ணலாமா கிராஸ் பண்ணக்கூடாதா? ஏன் ஒரு ஸ்பானிஷ் ஃபீல் கிடைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்பானிஷ் தான் வந்து Peru வை ரொம்ப காலமாக ரூல் பண்ணாங்க. அதனால தான் இங்கே வந்து பெரும்பாலான மக்கள் வந்து ஸ்பானிஷ் பேசுகிறாங்க. இங்கே இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஸ்பானிஷ் வரத்துக்கு முன்னாடி இங்கே வந்து இன்கா மக்களை பற்றி இருந்தாங்க. இன்கா மக்களை பற்றி நான் வந்து உங்களுக்கு மச்சு பிச்சு போயிட்டு சொல்கிறேன். நான் ஸ்பானிஷோட டாமினேஷன் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு இங்கே சவுத் அமெரிக்காவில். ஸோ அதனால தான் உங்களுக்கு பொலிவியா, சில்லி, இந்த இடம் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்பானிஷ் பேசுகிற மக்களாக உங்களுக்கு இருப்பாங்க. ஸோ அதான் எம்பசி ரோடு. எம்பசியில் ரோடு நடந்து வந்து லைட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ஸோ இங்கே ஏறி நீங்கள் போகலாம். கேபில் வரணும்னா மிரா ஃப்ளோர்ஸ் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு டாலர் ஆகுது. ஸோ இதாங்க சென்டர் ஆஃப் the சென்ட்ரோன்னு சொல்லுவாங்க. இது ஒன் ஆஃப் the சென்ட்ரோ. இது ரவுண்ட் அபவுட்ல இருக்குது. காரோட ரூல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியா மாதிரி தான் ஓட்டுறாங்க எல்லாருமே. ஸோ இங்கே ஃபிளாக்ஸ்லாம் தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸை குறிக்கிறதுக்காக இருக்கு. இதுக்கு முன்னாடி இங்கே வந்து ரொம்ப ஸ்லோப்பாக இருந்ததாகவும் இது அமைச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஃபிளாட் சர்ஃபேஸாக இருக்குது. இந்த ஸ்கொயர், அதாவது நாலு பக்கம் ஜங்ஷன் இருக்கு பாருங்க. இந்த நாலு ஜங்ஷனை குறிக்கிறதுக்கு தான் இந்த ஃபிளாக்ஸ் நிறுவப்பட்டிருக்காங்க. ஒரு டூரிஸ்ட் ஹப்ஸாக வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Plaza de Bandera. So Plaza de Bandera இங்கே பாருங்க, இந்தியன் ஃபிளாக் கூட இருக்கு. எவ்வளோ ஜக ஜகத்தி ஜொலிக்குது பாருங்க. பார்க்க இவ்வளோ தூரம் கடந்து நம்ம ஊர் ஃபிளாகை பார்க்கறது நம்ம எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பார்த்தீங்களா? ஸோ செம்மையா இருக்குங்க இந்த ஒரு மூமெண்ட்டு. சரியில்ல இருக்கு. இந்தியன் ஃபிளாக்ஸு, அமெரிக்கன் ஃபிளாக்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எத்தனை நாட்டு ஃபிளாக் இங்கே வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது நாடு ஃபிளாக் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒரு அறுபது நாடு ஃபிளாக் இருக்கும். இந்த சவுண்டர் சென்டர் நம்ம எம்பசி எம்பாசிடர் பொலிவியா இருக்குல்ல, ஸோ நான் நடந்து வந்து லெஃப்ட்ல நடந்து வந்தோன்னா ஸோ வந்து இங்கே இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கடையில் ஷேவ் பண்ணேன். ஸோ அது எவ்வளோ கேட்டாங்க, நாற்பது சோலஸ், பத்து டாலர் ஆகுது. நீங்கள் ஷேவ் பண்ணணும், முடி வெட்டணும்னா ஒரு பதினஞ்சு இருபது டாலர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுதான் இங்கே விலைவாசி இருக்கிறது. நல்லா தான் பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப நேரம் பண்ணாங்க. ஸோ நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைட். ரொம்ப நல்லா பொறுமையாக பண்ணி கொடுத்தாரு அவர். ஸோ இது பாருங்க, இந்த சென்டரை குறிக்கிறதுக்காக தான் அவங்க வந்து போட்டிருக்காங்க பாருங்க. பெரிய சென்டர், இந்த பக்கம் வண்டி வருது, அந்த பக்கம் வண்டி வருது, ஒரு நாலு பக்கம் வண்டி வருது. அது குறிக்கிறதுக்கு தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இருக்கு பாருங்க, அதான் Peruவோட ஃபிளாக், ரெட்டு அண்ட் ஒயிட்டு போட்டிருக்கு பாருங்க, அதான் Peruவோட ஃபிளாக். நடுவில் சிம்பாலிக் சிம்பிள் இருக்கும். ஸோ அதான் Peruவோட ஃபிளாக். உங்களுக்கு யூரோப்பில் இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே செவருலாம் வந்து கிரஃபைட்டி போட்டு வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து அந்த ஸ்பானிஷ் ஸ்டைல் தாங்க மொத்தமாகவே. உங்களுக்கு அந்த பில்டிங்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு ஃபுல்லாக. ஸோ செமையாக இருக்குது. எப்படி நம்ம வந்து ஸ்பெயினில் ஸ்பெயின் நம்ம பார்த்த மாதிரியே இருக்குது நமக்கு. அந்த கொலோனியல் ஆர்கிடெக்சர் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க, நீங்கள் us visa வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே ஒரு மூணு மாதம் தங்கிட்டு போகலாம் இந்த Peruவில் நாட்டில், ஓகேங்களா? ஸோ Peru, Bolivia, சில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றாவே நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். இந்தியாவிலேருந்து வரமே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நியூயார்க்லாம் flights லாம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் டேரக்ட் நியூயார்க் அது மாதிரி அமெரிக்கா வந்துட்டீங்க வந்துடலாங்க. அமெரிக்கா விசா இருந்தால் உங்களுக்கு ஹாஃப் the job ஈஸிங்க, ஓகேங்களா? பட்ஜெட்டாக பிளான் பண்ணலாம். ஆனால் எவ்வளோ டிக்கெட்டு என்னன்னு சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை பார்த்து கேட்டுக்கோங்க, ஓகேங்களா? So first day impression of Peru's அமேசிங்க. So எல்லா வேலையும் கரெக்டாக ஸ்மூத்தாக முடிஞ்சுது. நாளைக்கு இது வரைக்கும் தமிழில் நீங்கள் வந்து அந்த இடத்த நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அந்த ஒரு இடத்துக்கு தான் நாளைக்கு நம்ம போக போகிறோம், ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா, ஏன் நான் திடீர்னு கேப் எடுத்துட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஃபோனில் சார்ஜ் இல்லை, பத்து பர்சன்ட் தான் இருக்குது எனக்கு. நான் பஸ்ஸு தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன், யாருமே கரெக்டாக பதில் சொல்ல மாட்டாங்க. பட் பஸ்ஸில் போவோம், வெயிட் பண்ணுங்க. கேப் போட்டு பார்த்தா ஒரு முந்நூறுரூவா பக்கம் தான் வந்துச்சு. இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா பக்கம் தான் வந்துச்சு. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு, பதினஞ்சு கிலோமீட்டருக்கு நினைக்கிறேன். நம்ம பதினஞ்சா அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டர், சாரி அஞ்சு புள்ளி ஆறு கிலோமீட்டருக்கு முந்நூறுரூவா கேட்டாங்க. ஸோ போட்டாச்சு. ஸோ போக வேண்டியதான் நம்ம இங்கேருந்து, ஓகேங்களா? ஸோ மறந்துடாதீங்க, ஏர்போர்ட்லேருந்து நான் சொன்ன நேற்று சொல்லு நேற்று எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபினிஷிங் பண்ணும்போது ஏர்போர்ட்லேருந்து டேரெக்டாக உங்களுக்கு மிரா ஃப்ளோரஸஸ்க்கே உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு ட்ரெயினோ பஸ்ஸோ ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். பஸ்ஸு, ஏர்போர்ட் ஷட்டில் பஸ், அது வந்து ஆறு டாலர் ஆகும் உங்களுக்கு. ஆறு டாலர் கொடுத்தே நீங்கள் அந்த பஸ்ஸில் ஏறிடலாம். நீங்கள் மக்கள் எல்லாமே ரொம்ப ஸ்வீட்டாக தாங்க இருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவ்வளோ அன்பாக இருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே ரொம்ப எல்லாருமே நம்மளும் நல்லா தேடி வந்து பேசுகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இதுதான் ஹார்ட் வார்மிங் கெஸ்டராக இருக்குது இது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இங்கே இந்த ஹொயானா புலக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கெட்டவலை கேட்க திட்ட நினைக்காதீங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா எனக்கு வாயில பேர்ல அந்த பேர் அந்த வாயில வரல. பல சொன்னால ஒரு ஆர்கியாலஜி சைட் அப்படின்னு சொல்லிட்டு ஹியூகா புலாக்கா சைட் மியூசியம், ஓகேங்களா? ஸோ அதுதான் போக போகிறோம் நெக்ஸ்ட்டு. அதுக்கு மாதிரி சாப்பிட்ருவோம். சாப்பிட்டு நான் ஃபோன் சார்ஜ் போட்டுட்டு நெக்ஸ்ட் அங்கே தான் பறக்கிறோம், ஓகேங்களா? அதை பார்த்துட்டு தான் இந்த எபிசோடை நம்ம முடிக்கிறோம், ஓகேங்களா? சரி வாங்க, முதல்ல மெக்டி இருக்கு, மெக்டியில் போய் சாப்பிட்ருவோம். அதான் ஸோ சென்ட்ரல் எப்படி இருக்கு அப்படி பாருங்க, சும்மா லைவ்லியாக இருக்கு. ஸோ ஆப்போசிட் நம்ம தங்கி இருக்கோங்க பாருங்க. இங்கே தான் பரிவானா பேக் பேக்கர்ஸ் போட்டிருக்கு பாருங்க. பரிவானா பேக் பேக்கர்ஸ் நாலாயிரத்தி இரநூறுபாங்க மூணு நாளைக்கு, ஃபோர் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஓகேங்களா? ஸோ சென்டர்லேயே இருக்குது எல்லா பஸ் ஃபெசிலிட்டிஸ், எல்லா ஆக்சசபிலிட்டிஸும் பயங்கரமாக இருக்குது. எதிரிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது அந்த மெக்டானல்ட்ஸ் இருக்குது, அந்த பக்கம் பர்கர் கிங் இருக்குது, அந்த பக்கம் பீஸா ஹட் இருக்குது. சாப்பாடுறதுக்கு பஞ்சங்கமே கிடையாது. ஸோ வாங்க போய் சாப்பிட்ருவோம். எல்லா ஊர்லேயும் கிட்டத்தட்ட மெக்டானல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. அதே மாதிரி தான் இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட்விச்சஸ் இருக்குது, பேக்கான், அப்புறம் பேக்கான் சிக்கன். எங்கள் பாஸ் இது சிக்கனா? சிக்கனா?
என்னங்க இது, சிக்கனா மட்டனா எதுவுமே தெரியலையே. சிக்கனா மட்டனா பேக்கான் தான் இருக்கு. பேக்கான் நம்ம சாப்பிட மாட்டோமே, பேக்கானா பன்னிக்கறி. ஐயோ என்ன பண்றது? சிக்கன், ஆ சிக்கன் பர்கர், சிக்கன் போட்டிருக்கு, ஆனால் பேக்கான் போடுறான். நெட் போலோ டீலக்ஸ் தெரியலையே, கவுண்ட்ல கேட்கலாம். இப்போதைக்கு இது வாங்கிக்குவோம், நகட்ஸ் வாங்கிக்கலாம். அதாங்க ஆர்டர் பண்ணிட்டோம். எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எழுநூத்தி இருபது ரூபா ஆச்சு. கரெக்டாக தானே கேட்டீங்க. மெக்டொனால்ட்ஸ்லேயே எப்படின்னா அப்போ மற்ற ரெஸ்டாரண்ட்ல யோசிச்சு பாருங்க. மற்ற ரெஸ்டாரண்ட்ஸ் ஆக்சுவலாக குவைட் வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீப்பாக தான் இருக்கும். மற்ற ரெஸ்டாரண்ட்ல எனக்கு தெரியலங்க. எழுநூத்தி இருபது ரூபா இருக்கு. ஓகேங்களா? அது லஞ்சுக்கு வேற வழி இல்லை, சாப்பிட்ருவோம். ஓகேங்களா? என்ன ஆர்டர் பண்ண, ஒரு பர்கரு, ஒரு நகட்ஸு, ஒரு காம்போ இருந்துச்சு. ஓகே, டீசென்ட் ப்ரைஸஸ் தான், ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. நம்ம ஊர்லேயே அப்போ ஆர்டர் பண்ணாலும் அவ்வளோதான் ஆகும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் நினைக்கிறேன். எழுநூறு ரூபாய்க்கு ஏன் வரலாம். நம்ம ஊரில் கூட ஆர்டர் பண்ணால் இவ்வளோ தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ Peru லீமா உடைய சிட்டி சென்டருங்க இது. மிரா ஃப்ளோர்ஸ் மறந்துடாதீங்க. நம்ம பரிமாண ஹாஸ்டல் ஆப்போசிட்ல இருக்கு. செம்ம லொக்கேஷன் ஹாஸ்டலுங்க. இன்னும் ரெடி ஆகலைங்க, ரெடி ஆகிட்டு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா ஃபேண்டா உங்களுக்கு அந்த மெக்டானல்ட்ஸ் சிப்ஸு, பர்கர் கொடுத்துருக்காங்க, அப்புறம் சிக்கன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சாப்பிட்டு பார்த்து சொல்லிடுவோமா டேஸ்ட் எந்த மாதிரி இருக்குன்னு. சேனல் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்க, சாப்பிட்டு ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறம் எங்கேருந்து பஸ் ஏறி அந்த ஹொயானா இருக்குங்களா, இந்த பிரமிட், அதை நோக்கி நம்ம பயணிப்போம். ஓகேங்களா? சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன். ஸோ என்ன பண்ண போறோம்னா, அந்த ஹொயினா சொன்னால அது வாய் சத்தியமாக வாயில வரல, அந்த பேரை மன்னிச்சிருங்க. ஸோ அந்த பிரமிட்ஸ் நம்ம வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த பிரமிட்ஸ் தான் நம்ம போக போகிறோம். ஸோ என்ன பண்ண போறோம்னா, bus number three nought ஒன்று த்ரீ not three நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து பஸ் எடுத்து இந்த பக்கம் தான் போவோம். இந்த வாட்டி கண்டிப்பாக பஸ்ஸில் தான் போகிறோம். இந்த வாட்டி கண்டிப்பாக பஸ்ஸில் தான் போகிறோம் நம்ம. ஸோ நெக்ஸ்ட் பஸ் எப்போன்னு பார்த்துருவோம் நம்ம. ஸோ இதாங்க சிட்டி சென்டர். வந்து எவ்வளோ லைவ்லியாக இருக்குது பாருங்க. அவ்வளோ சிட்டி சென்டர் வந்து டாக்ஸிஸ் எல்லாமே ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கு உங்களுக்கு. ஸோ த்ரீ not ஒன்னுங்க. ஸோ இங்கே தான் வருது பஸ்ஸு. த்ரீ not ஒன்று பஸ் நம்பர். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மூணு ஸ்டாப்பு போட்டிருக்கு பாருங்க. ஒரு மூணு ஸ்டாப் தள்ளி ஹயோச்சோன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் இறங்கணும். கிறிஸ்மஸ்னால உங்களுக்கு ஃபுல்லாக கிறிஸ்மஸ் ட்ரீ போட்டு வச்சிருக்காங்க. பிரம்மாண்டமான கிறிஸ்மஸ் ட்ரீங்க அது. சென்டர் ஆஃப் the டவுனில் மிரா ஃப்ளோரசஸில், இது ஏரியா பேர் மிரா ஃப்ளோரசஸ். அவ்வளோ பிரம்மாண்டமான ட்ரீ. நைட்லாம் வந்து லிட் பண்ணி சூப்பராக இருக்குது. நாளைக்கு நியூ இயருக்கு இங்கே தான் செலிப்ரேஷனா செம்மையாக இருக்குல்ல. ஹாஸ்டல் இங்கே இருக்குது, செலிப்ரேஷன் இங்கே இருக்குது நாளைக்கு. அதையும் நான் காட்டிடுறேன் உங்களுக்கு. நாளைக்கு நியூ இயர் செலிப்ரேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு செப்பரேட்டாக அது காட்டுறேன் நான். பஸ்ஸு கைட் பண்ண த்ரீ not one. இந்த வாட்டி கண்டிப்பாக பஸ்ஸில் தான் நம்ம போகிறோம்.
ஹயாச்சு போட்டிருக்கா இங்கே பாருங்க. ரிகார்டோ பழமா இருக்கா நம்ம ரிகார்டோ பழமா இப்போ இருவா எங்கம்மா சயாச்சு. இந்த பஸ் வருது பாருங்க, த்ரீ not one போட்டிருக்கா. ஸோ என்னன்னா பஸ்லேயே உங்களுக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. எனக்கு போயிடுவோம், பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துக்க சொன்னாங்க. உள்ளே போய் டிக்கெட் என்ன ஏதுன்னு கேட்போம். ஏன்னா ஸோ நம்ம இருக்கிறது ரிகார்டோ பலாமா, நம்ம போக போகிறது ஹயாச்சு. ஸோ ஜென்ரலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் உங்களுக்கு வரும்.
Te, te llamo de momento, no, no es así. Está terrible la cosa, está peor que el colegio de.
Acércala la película. Ahí acerca ahí. Falta cinco, ¿eh?
Ah sir.
Pasa.
So ticket எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சோல்ஸ் நினைக்கிறேன். ரெண்டு சோல்ஸ் தான். ஏன்னா பத்து சோல்ஸ் கொடுத்தேன், பேலன்ஸ் எட்டு சோல்ஸ் கொடுத்துருக்காரு. ரெண்டு ரெண்டு சோல்ஸ் தான் உங்களுக்கு டிக்கெட். ரெண்டு சோல்ஸ்னா நாற்பத்தி நாலு ரூபாய் உங்களுக்கு வரும். வந்து உட்காந்துருவோம். இன்னும் இன்னும் ரெண்டு ஸ்டாப் இருக்கு ஆக்சுவலாக. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் நீங்கள் வந்து அந்த கார்டு வச்சா தான் உங்களுக்கு வந்து வரும். நீங்கள் காஷோ கார்டோ வந்து ஒர்க் ஆகாது. ஸோ டிரைவர் என்ன பண்ண, அவர்கிட்ட கையில் கார்டு இருந்துச்சு, அவர்கிட்ட காசு கொடுத்துட்டு நான் கார்டை வந்து டேப் இன் பண்ணிட்டேன். ஸோ அந்த ஜென்ரலாக கார்டு வேணும், கார்டு எங்கேன்னு தெரியல நமக்கு. பார்க்கலாம் அது என்னன்னு தெரியல எனக்கு. கார்டு எங்கே எப்படி வாங்குறதுன்னு தெரியல. அது டீட்டெயில்ஸ் அவங்க சொல்லிடுறேன் கேட்டு, ஓகேங்களா? எல்லாம் கேட்க முடிஞ்சா கேட்டு சொல்லிடுறேன். ரிட்டர்ன் வரும்போது அந்த பஸ்ஸில் எல்லாம் கேட்போம். ரிட்டர்ன் வரும்போது பஸ்ஸில் போவோம்ல, ஸோ அப்போனா கேட்கலாம் என்ன கார்டு என்ன கதை அப்படின்னு.